பேரண்ட சுழல்கள்ல இருந்து வெளியேறக்கூடிய பாதரச துளிகள் எங்க வெளியேறும் அப்படின்னா அடுத்த பரிணாம வளர்ச்சியான அண்டம். வெட்ட வெளியிலிருந்து பேரண்டம் உருவாச்சு, பேரண்டத்திலிருந்து இப்போ அண்டம் உருவாகுது. வெட்டவெளி மாதிரி அண்டமும் ஒரு பரந்து விரிந்த பகுதி. இடையில இருந்த பேரண்டம் முழுவதும் சுழல்கள் நிரம்பி இருக்கும். ஆனா அண்டத்துல மறுபடியும் வெட்டவெளி தொடங்குது. அங்க என்ன இருக்கும் அப்படின்னா சுழல்கள்ல இருந்து வெளியில வர பாதரச துகள்கள் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கும் அண்டம் முழுக்க. பேரண்ட சுழல் ஒரு கூம்பு வடிவத்துல இருக்கும், கோன் ஷேப்ல. அதோட விரிந்த பகுதி வெட்ட வெளியில ஆரம்பிச்சு சுழல் கொஞ்சம் கொஞ்சமா குறுகி குறுகி கீழ்ப்பகுதியான நுண்ணிய ஒரு சிறு புள்ளி அண்டத்துல துறக்குது. கூம்போட கடைசி குறுகலான பகுதி வழியாதான் பாதரச துளிகள் வெளியில வருது. இப்படி அண்டத்துல வெளிவரக்கூடிய பாதரச துகள்கள் நான்கு வகைப்படும். ஒன்று, காந்த ஆற்றல் நிறைந்த பாதரச துகள்கள். இரண்டு, வெப்ப ஆற்றல் நிறைந்த பாதரச துகள்கள். மூன்று, காந்தமும் வெப்பமும் இரண்டு ஆற்றலும் நிறைந்த பாதரச துகள்கள். நான்கு, பிளவுபட்ட பாதரச துகள்கள் அல்லது முடவத் துகள்கள் அப்படின்னு சொல்லலாம். போன பகுதியில் நம்ம பார்த்த மாதிரி ஒரு யுக காலத்துல நான்கு பிரிவுகள் இருக்கும். அந்த நான்கு பிரிவுகள்லையும் மறுபடியும் நான்கு பிரிவுகள் இருக்கும். ஸோ மொத்தமாக பதினாறு தடவை ஒரு சுழல்ல இருந்து பாதரச துகள்கள் வெளியில வரும். முதல்ல வெளிவரக்கூடியது காந்த ஆற்றல் மிக்க பாதரச துகள்கள். நான்கு முறை காந்த ஆற்றல் மிக்க பாதரச துகள்கள் வெளியேற்றப்படும். அதில் முதல் முறையாக வெளியில வரக்கூடிய பாதரச துகள்கள் அளவு, எடை மற்றும் வீரியத்துல கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி முதல் ரவுண்டில் வெளியில வரக்கூடிய பாதரச துகள்கள் மிகுந்த குளிர்ச்சி பொருந்தியவையாக இருக்கும். இரண்டாம், மூன்றாம் மற்றும் நான்காம் சுற்றுல வரக்கூடிய காந்த ஆற்றல் நிறைந்த பாதரச துகள்கள் குளிர்ச்சி தன்மையில மெல்ல மெல்ல குறைந்ததாகவே காணப்படும். இது முதல் நான்கு வெளிப்பாடு. அடுத்த நான்காவது கட்டம் ஆரம்பிக்கும் போது வெப்ப ஆற்றல் மிக்க பாதரச துகள்கள் வெளியில வரும். அதே மாதிரி முதல் வாட்டி அதீத வெப்பம் பொருந்திய பாதரச துகள்கள் வெளியில வரும். இரண்டு, மூன்று மற்றும் நான்காவது முறையாக வெளியில வரக்கூடிய பாதரச துகள்கள் கொஞ்சம் கொஞ்சமா அதோட வெப்ப ஆற்றல் குறைந்தே காணப்படும். இதே பாணியில மூன்றாவது நான்கு சுற்றுல காந்தம் மற்றும் வெப்பம் ஆற்றல்கள் பொருந்திய பாதரச துகள்கள் வெளியில வரும். நான்காவது நான்கு சுற்றுல பிளவுபட்ட துகள்கள் வெளியில வரும்.
இந்த நான்கு துகள்களுக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத பார்க்கலாம். காந்த ஆற்றல் நிறைந்த பாதரச துகள்கள் அப்படிங்கிறது அதிக குளிர்ச்சி தன்மை உடையதாக இருக்கும். வெப்ப ஆற்றல் நிறைந்த துகள்கள் அதீத வெப்பமுடையதாக இருக்கும். காந்தம் வெப்பம் இரண்டுமே நிறைந்த துகள்கள் குன்றிய வெப்பம் ஆற்றலுடையதாக இருக்கும். காந்த ஆற்றலோட குளிர்ச்சி தன்மை வெப்பத்தை தணித்ததுனால வெப்பத்தன்மை குன்றியதாக இருக்கும். நான்காவது வகையான பிளவுபட்ட துகள்கள் அல்லது முடவத் துகள்கள் சற்று வித்தியாசமானது. இதுல காந்த ஆற்றலும் குன்றியிருக்கும், வெப்ப ஆற்றலும் குன்றியிருக்கும். முழுமை அடையாத துகள்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பிளவுபட்ட துகள்கள் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அதுக்குள்ள ஒரு பகுதி குளிர்ந்தும் மறுபகுதி வெப்பம் மிகுந்ததாகவும் அமைந்திருக்கும். இரு ஆற்றல்களும் ஒன்றோடு ஒன்று கலப்புறாது தனித்தனியே நிற்கிறதுனால அது முழுமை அடையாத துகள்கள். ஏன் இந்த மாதிரி துகள்கள் உண்டாகுது அப்படின்னா, முதலையே பார்த்த மாதிரி ஒரு யுக காலத்துல ஆரம்பத்துல சுழல்கள் மெதுவாக சுழலும். குறைவான வேகம் இருக்கும்போது காந்த ஆற்றல்கள் வெளிவரும். அதுதான் இருக்கிறதுலேயே மிக உயரிய ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். காலம் செல்ல செல்ல சுழலோட வேகம் அதிகரிக்குது. அடுத்த நிலையில வெப்ப ஆற்றல் மிக்க துகள்கள் வெளியேறுது. அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் வேகம் கூடும் போது வெப்பம் காந்தம் இரண்டும் கலந்த துகள்கள் வெளியேறுது. அடுத்த நான்காவது நிலையில மிக அதிகமாக வேகம் கூடியதுனால காந்த ஆற்றலும் வெப்ப ஆற்றலும் கலப்புற முடியாமல் தனித்தனியே நிலைத்தவாறு ஒரு வகையான துகள்கள் வெளிப்படுது. அதுதான் முழுமை அடையாத துகள்கள், பிளவுபட்ட துகள்கள் அல்லது முடவ துகள்கள். அடுத்த பகுதியில இப்படி அண்டத்துல வெளியேறக்கூடிய பாதரச துகள்கள் எப்படி பரமாத்மாவை படைக்குது, அண்டத்தோட அடுத்த கட்டமான விண்ணுலகம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.